Avani ஊடக நேயர்களுக்கு வணக்கம். இன்று சத்தியமூர்த்தி அவர்களை பற்றிய ஒரு சர்ச்சையான விடயத்தை அர்ச்சுனா அவர்கள் பாராளுமன்றத்திலே முன்வைத்திருந்தார்கள். அது சரி தவறு உண்மையா பொய்யா என்பதை தாண்டி இந்த செய்தி சற்று யோசிக்க வேண்டிய விடயமாக இருக்கின்றது என்று பல ஊடகங்கள் வாயிலாக முணுமுணுக்கப்படுகிறது. அதாவது வெளிநாட்டிலே இருக்கின்ற பண முதலைகளுடைய பணத்தை யாழ்ப்பாணத்திலே கள்ளப்பணத்தை, அதாவது கருப்பு பணத்தை சத்தியமூர்த்தி அவர்கள் மாற்றி கொடுப்பதாக ஒரு குற்றச்சாட்டு. அடுத்த குற்றச்சாட்டு, அவர் வாழ்நாள் வைத்தியராக இருக்கின்ற அந்த பதவிக்கு அருகதையற்றவர், அதற்கான சான்றிதழ் இல்லை. அவர் இப்பொழுது வகிக்கின்ற பதவிக்கு ஒரு அந்த பதவிக்கும் அவருடைய படிப்பிற்கும் சம்பந்தமே இல்லை என்ற தொனியிலும், அடுத்து இறுதி யுத்தத்திலே போர்க்குற்றம் நடைபெறவில்லை என்ற என்பதற்கு சாட்சியம் அளித்ததாகவும் அதற்கான சன்மானமாக இந்த பதவி வழங்கப்பட்டதாகவும், அத்தோடு கூட வெளிநாடுகளில் இருந்து யாழ் வைத்தியசாலைக்கு வருகின்ற நிதிகள் எந்தவித கணக்குகளும் காட்டப்படுவதில்லை என்றும் குற்றம் சுமத்தி இருக்கின்றார். அவனி ஊடக நேயர்களே, நீங்கள் தான் கொமெண்ட்ஸில் இது சரியா தவறா உண்மையா பொய்யா என்பதை குறிப்பிடுங்கள். நன்றி, வணக்கம். அவனி ஊடகம்.